வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos, Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிள் இன்கிரியன்ட், ஷார்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைய பதிவில் வாழைப்பூ எப்படி சுத்தம் பண்ணலாம், அதனுடைய பகுதிகளில் என்னென்ன செய்யலான்றதுக்கு முறையாக கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். வாழைப்பூவில் அந்த வெள்ளை செகந் செவந்த இதழ்களை எடுத்துட்டு அந்த கொத்தாக பூ இருக்கும், அதை உள்ளங்கையில் ஒரு சொட்டு எண்ணெய் தடவிக்கிட்டு அப்படியே ரப் தேய்ச்சோம்னா அந்த இது அந்த இதழ் இருக்கு இல்லையா, அது அப்படியே மலர்ந்துடும், அதாவது ஓப்பன் ஆகும். அப்போ நமக்கு அதில் ஒரு நரம்பில் ஒரு குட்டி மண்டையோடு இருக்கும். அது நிச்சயமாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. அதை எடுத்துட்டு அப்புறம் ஒரு தொப்பை மாதிரி இருக்கும், ஒரு இதழ் அப்படியே ரோசியாக ஒரு போட் டைப்பில் இருக்கும் பாருங்கள். அதை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு நாம் இதை எல்லாத்தையும் தண்ணியில் போடுங்க. தண்ணியில் மோர் விட்டு இதை போட்டு இதழ்களை போட்டுட்டு நம்ம பொடுசாக நறுக்கி நம்ம பல வகை சமைக்கலாம். பருப்பூசிலி செய்யலாம். பருப்பூசி இந்த மாதிரி தண்ணியில் மோர் போட்டு நம்ம நறுக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நம்ம தேவைப்படும் போது எடுத்து சமையல்க்கலாம். இது தொப்பை பகுதி. இதை நாம் வத்தல் செய்யலான்னு நான் சொ சொல்லி கொடுக்குறேன். இப்போ இப்போ இந்த செவந்து போய் காஞ்சு போன இதழ்கள்லாம் எடுத்ததுக்கப்புறம் இப்படி வெள்ளையாக இருக்கும் பாருங்கள் இதழ்கள். இந்த இந்த இதழை எடுக்காமல் உள்ளே இருக்கிற பூவை சேர்த்து பொடுசாக நறுக்கி நீங்கள் இதே மாதிரி மோரில் போட்டு தண்ணியும் மோர் கலந்து போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்திக்கலாம். வாழைப்பூ கோலா உருண்டை செய்திருக்கேன், பதிவு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த தொப்பை இதழ் இருக்கு இல்லையா, இதெல்லாம் நல்லா காய வைங்க ஒரு நாள். அப்போ அதில் ஈரப்பசை போயிடும். அதுக்கப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சமாக கட்டி தயிர் இல்லை மோர், உப்பு, மஞ்சள் தூள், பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள். நான் தனி மிளகாய்த்தூளில் கடுகு, மஞ்சள் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ச பிசைஞ்சி நைட் ஃபுல்லாக வச்சுட்டு மறுநாள் பிழிஞ்சு வெயிலில் காய வைங்க. ஒரே நாளில் காய்ஞ்சிட்டா பரவாயில்ல, அப்படி காயலைன்னா திருப்பி சாயந்தரம் எடுத்து அந்த மஞ்சளை போட்டு ரெண்டு நாள் போட்டு கூட நம்ம ஊற வச்சு நல்லா காய வச்சுட்டா கலகலன்னு காஞ்சிரும். இந்த காஞ்சதுக்கப்புறம், ஏன்னா இந்த இதழ்லையும் இந்த தொப்பைன்னு சொல்லுவோம் இல்லையா, இதில் வந்து நமக்கு இந்த வாழைப்பூடைய அத்தனை பகுதியிலுமே நமக்கு துவர்ப்பு இருக்குது, உடம்புக்கு நல்லது. கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். இந்த சிம் பண்ணிவிட்டு இந்த காய வச்ச இதழ்களை சுவை சேர்த்துருக்கோம். அழகாக பொரிச்சோம்னா மொறு மொறுன்னு சும்மாவே சாப்பிட்லாங்க. ஏன்னா இதில் காரம் புளிப்பு எல்லாம் இருக்குது. நம்ம சாதத்துக்கும் தொட்டுக்கலாம். இதை வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வாழைப்பூ நம்ம செவந்து போன இதழ்கள் தவிர மற்ற அத்தனையும் பயன்படுத்தலாம். வேஸ்ட் பண்ண வேண்டாம். நம்ம அந்த தோலோட நறு.